சிறப்பு. நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இன்னைக்கு என்னன்னு பாக்குறீங்களா? நம்ம பாருங்க, தேங்காய் இறக்கிக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த தேங்காய் எல்லாம் முதல் தரமான தேங்காயா எப்படி இருக்குதுன்னு நீங்க பார்க்கணும், புரியுதுங்களா? ரெண்டாவது பார்த்து வாங்கணும், சரிங்களா? அந்த எண்ணெயில தாங்க நம்ம சோப்பு செய்யணுங்க. அதுக்காக தான் இவ்வளவு உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, கருப்பு காயும்பாங்க. இந்த கருப்பு காய்ங்கிறது இந்த மாதிரி இருக்கணுங்க, புரியுதுங்களா? மரத்துல இருந்து விழுந்த தேங்காய், புரியுதுங்களா? மரத்திலிருந்து விழுந்த தேங்காயை நம்ம பாருங்க வந்து இறங்கி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற தேங்காயில தான் நம்ம பருப்பு எடுத்து அந்த பருப்புல ஆட்டி தாங்க நம்ம சோப்பு செய்யணுங்க. எண்ணெய் ஆட்டி சோப்பு செய்யணுங்க, அதான் முக்கியம், சரிங்களா? இந்த தேங்காயோட சைஸ் எவ்வளவு பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும்பாங்க. இது வந்து மோளக்காயும்பாங்க, சரிங்களா? இந்த மோளக்காய்ங்கிறது அறுபது நாளைக்கு மேல மரத்திலிருந்து விழுகுது பார்த்தீங்களா? அந்த தேங்காயில தாங்க நாங்க பண்றோம். அதுக்காக தான் உங்களுக்கு இறக்கிட்டு இருக்கிறப்ப வீடியோ எடுத்து கொடுக்குறோம் உங்களுக்கு, சரிங்களா? இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.